எங்கள் சமுதாயத்தில் ஒரு சின்ன பிரச்சினை கூட ஒருவருக்கு பெரிய கவலையாக மாறிவிடுவதை நாம் அடிக்கடி காண்கிறோம். ஆனாலும் பெரிய பிரச்சனைகளையும் சாந்தமாக சமாளிப்பவர்களையும் பார்க்கிறோம். அவர்கள் உடைந்து போக மாட்டார்கள். அதற்கு பதிலாக தங்கள் இதயத்தை பெரியதாக்கிக் கொள்வார்கள். அதனால் வலி அங்கே தங்க முடியாது. இன்றைக்கு சொல்லப்போகும் கதை நமக்கு சொல்லும் உண்மை என்னவென்றால், இதயத்தை சின்னதாக வைத்துக்கொண்டால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் நம்மை சோகத்தில் ஆழ்த்திவிடும். ஆனால் இதயத்தை பெரியதாக வைத்துக்கொண்டால் வாழ்க்கையின் கடினமான நேரங்களும் எளிதாக தோன்றும். அதனால் நாமும் நம் இதயத்தை பெரியதாக்கி பார்க்க வேண்டும். இன்றைய கதையில உன் வாழ்க்கையை பற்றியே பேசப் போகிறோம். கவனமாக கேள். இதை வெறும் கேட்கிற கதையாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் சிந்திச்சு பாரு. ஒரு காலத்தில் ரயான் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் எப்போதும் கவலையுடன் மனம் தளர்ந்து வாழ்ந்தான். எல்லாமே சரியாகப் போவதில்லை என்று எண்ணிக்கொண்டே இருந்தான். ஒரு நாள் மதியம் அவன் ஊரிலுள்ள ஒரு சின்ன கஃபேக்குச் சென்று தேநீர் குடித்துக் கொண்டிருந்தான். அவன் மனதில் கவலைகள் நிரம்பியிருந்தன. வேலை இல்லை, குடும்பத்தின் அழுத்தம் அதிகம், எதிர்காலம் குறித்து பயம். அவன் அமர்ந்திருந்த இடத்துக்கு அருகே சில முதியவர்கள் உரையாடிக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவன் சொன்னான், மலைக்குப் பின் வாழும் அந்த மூதாட்டி நினைவில் இருக்கிறதா? சாதாரண மனிதன் போல தோன்றினாலும் அறிவு நிறைந்தவர். என் மகன் சிரமப்பட்டான். ஆனால் அவர் பேசிய பிறகு முற்றிலும் மாறிவிட்டான். அதைக் கேட்டு ரயான் சற்று கவனித்தான். எனக்கும் வாழ்க்கை சிதறிக்கிட்டே இருக்கிறது. அவரிடம் போனால் சாந்தி கிடைக்குமோ என்று நினைத்தான். அந்த இரவே ரயான் மலைப்பகுதிக்கு பயணம் செய்தான். அந்த மூதாட்டியின் வீட்டை அடைந்து, தாத்தா, என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. எப்போதும் துக்கமாகவே உணர்கிறேன். எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கேட்டான். முதியவர் சிரித்தார். பதில் சொல்லாமல் ஒரு கண்ணாடி தண்ணீரும் ஒரு சிறிய பவளத்தில் உப்பும் கொண்டு வந்து, இந்த உப்பை ஒரு கைப்பிடி எடுத்து தண்ணீரில் போடு, அதை குடி என்றார். ரயான் குடித்தவுடன் முகம் சுருட்டி, முழுக்க உப்பாகவே இருக்கிறது என்றான். பிறகு மூதாட்டி, இப்போ இன்னொரு கைப்பிடி உப்பை எடுத்து என்னோட வா என்றார். அவர்கள் அருகிலுள்ள ஏரிக்குச் சென்றனர். இப்போ அதை ஏரிக்குள் வீசு, இப்போ நீ குடி என்றார். ரயான் குடித்து, சுவை நல்லதுதான், உப்பு எதுவும் தெரியவில்லை என்றான்.
முதியவர் புன்னகைத்தார். மகனே, வாழ்க்கையின் வலி உப்பை போல்தான். அது எப்போதும் இருக்கும். ஆனால் நம்முடைய இதயம் ஒரு சிறிய கண்ணாடி மாதிரி இருந்தால் அந்த வலி நம்மை முழுவதும் கசப்பாக்கும். ஆனால் இதயம் ஒரு பெரிய ஏரி மாதிரி இருந்தால் எவ்வளவு வலி இருந்தாலும் அது நம்மை அதிர்ச்சியடையச் செய்ய முடியாது. கண்ணாடியும் ஏரியும் இரண்டும் பொறுமையின் சின்னங்கள். உன் பொறுமை சிறியதாக இருந்தால் சிறிய பிரச்சினைகளும் பெரிதாகத் தோன்றும். ஆனால் உன் பொறுமை பெரிதானால் பெரிய பிரச்சினைகளும் உன்னை உடைக்க முடியாது. உண்மையில் இந்த உலகில் வலியில்லாத மனிதன் ஒருவரும் இல்லை. சோகம் இல்லாமல் சந்தோஷம் எதற்கும் அர்த்தமில்லை. பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை பாடங்கள் கற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கப் தண்ணீரில் கொஞ்சம் உப்பு போட்டால் அது கசப்பாகிவிடும். அதுபோல் சின்ன இதயத்தில் சிறிய பிரச்சனைகளும் பெரிதாகிவிடும். ஆனால் நம் இதயம் ஏரி போல் இருந்தால் வாழ்க்கையை சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். இந்த கதை உங்களுக்கு சுவையாக இருந்தா.